சொல்.
யோகேஸ்வரி ஈச்சிலம்பற்று அஞ்சு வருஷமா வலது கை கடுப்பு, இடுப்புல இருந்து முழங்கால் வரைக்கும் நோவுது.
வலது கை, இந்த கை கடுப்பு, அஞ்சு வருஷம் கடுப்பு,
வலது கை.
ம்.
இப்பயும் கடுக்குதாம்மா?
இப்போ அந்த பாரமான சாமான் மேலே சொட்டி தூக்கு.
தூக்கையில் கடுக்கும். சரி, இப்போ அது போகுது. ஆ, இயேசுவில் நம்பிக்கை இருங்க, மனசில் இயேசுவை நம்பிக்கை கொள்ளுங்க. இயேசு தான் சுகம் கொடுக்கிறார். அது இப்போ போகுது. ஆ, இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். ஐந்து ஆண்டுகள் இந்த வலது கரத்திலே உண்டாயிருக்கிற வலி leave now in Jesus name. எல்லா கட்டுகளும் முறிந்து போவதாக. ஆமென். இப்போ ஒரு பாரம் எடுத்து கொடுங்க கையில் தூக்குறதுக்கு. செக் பண்ணுங்க. அம்மா கையை எப்படி? ஆ, லேசாக இருக்கு. இல்லாட்டி இப்படி உயர்த்த மாட்டீங்களா? பாரத்தையும் உயர்த்த மாட்டீங்க. எவ்வளோ எவ்வளோ காலம்?
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். நல்ல சுகத்தை இயேசு தந்தாரா இல்லையாம்மா? இயேசு நல்லவரா இல்லையாம்மா? இயேசு நல்லவர். சரி, என்ன நோய் இருக்கா? பிடிச்ச மாதிரியா? பாருங்க, இது போகுது. லீவ். இப்போ உயர்த்தி பாருங்க, என்ன போயிட்டு, அது போயிட்டு. இயேசுவுக்கு லேசான காரியம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓகே, சரி.